ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா பிஸ்மி நகர் பக்கத்தில். இது வந்து திருமலையப்பபுரம். இது திருமலையப்பபுரத்துலேருந்து பிஸ்மி நகர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோட்டில் தான் பிஸ்மி நகருக்கு அடுத்து அந்த இடம் இருக்குது. இது வந்து இந்திரா நகர், லெஃப்டில் இருக்கிற இந்திரா நகர் தெரு. அதை தாண்டி நீங்கள் போகும் பொழுது இந்த பிஸ்மி நகர் ஆரம்பிச்சிடும். இந்த பிஸ்மி நகரில் ஒரு நாலஞ்சு தெரு இருக்குது. ரைட் சைடில் பழைய அது ரைஸ் மில்லு, பழைய ஃபாத்திமா தேட்டருன்னு சொல்லுவாங்க, அந்த ரைஸ் மில்லு அது வரும். அடுத்த தாண்டி போனீங்கன்னா லெஃப்டில் அந்த பிஸ்மி நகர் மெயின் தெரு வரும். அதையும் தாண்டி போகும் பொழுது மக்தும் நகர் அது லெஃப்டில் இருக்குது. அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட்டில் ஒரு பில்டிங் வரும். இது வீடு, ஏற்கனவே வீடு இருக்குது, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டை தாண்டி போனால் ரைட்டில் வந்து அல் அலீம் ஸ்கூல் வரும். இந்த ரைட்டில் திரும்பினீங்கன்னா இது வந்து ஒரு பன்னிரெண்டு அடி பாதை. அந்த பாதையில் உள்ளே போகும்போது ரைட்டில் கட்டடங்கள்லாம் தெரியும், உள்ள வீடுகள் இருக்குது. இதில் நம்ம ஃப்ளாட் வந்து லெஃப்டில் இருக்குது. ஆறு சென்ட் இடம் இருக்குது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தர்றோம். ஆறு சென்ட்டு மொத்தமாகவும் எடுக்கலாம். இதுதான் ஃப்ளாட்டு. மழையினால கொஞ்சம் சதியாக இருக்குது, காஞ்சிருக்கு. ரைட்டில் தெரிகிறது தான் அல் அலீம் ஸ்கூல். ஒன்று அஞ்சு வரைக்கும் இருக்குது, ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்குது. யூகேஜி எல்கேஜி எல்லாம் இருக்குது. இது எதிர்த்தால பில்டிங்லாம் இருக்குது. பக்கத்தில் வேலியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு வேலியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சேஃப்டியான இடம்தான். அதே மாதிரி முன்னாடி இறங்கி வந்தீங்கன்னா ரோடு தெரியும். ஆனால் எதிர்த்தால ஒரு காரு போகுது பாருங்கள், அந்த அளவுக்கு தான் ரோடு. ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கம். நேரில் வாங்க.